13 அந்தோணியார் புதுமைகள். 1. குழந்தை இயேசு புனிதரின் கரங்களில் இறங்கி வந்து தவழ்ந்தது. 2. செல்வந்தனின் இதயத்தை பணப்பெட்டியிலிருந்து கண்டெடுத்த புதுமை. 3. புனிதரின் மறையுரைக்கு செவி கொடுத்த மீன்களின் புதுமை. 4. இறந்தவரை உயிர்த்தெழச் செய்து நீதிமன்றத்தில் சாட்சி செய்ய வைத்த புதுமை. 5. பட்டினி கிடந்த கழுதையை நற்கருணைக்கு முன்னால் மண்டியிடச் செய்த புதுமை. 6. எதிரிகள் உணவில் கலந்த நஞ்சை துணிச்சலாக அருந்தி ஆபத்திலிருந்து தப்பிய புதுமை. 7. ஒரே நேரத்தில் இருவேறு தோற்றங்களில் தோன்றிய பைக் லொகேஷன் எனப்படும் புதுமை. 8. காணாமல் போன மறையுரை புத்தகத்தை மீட்ட புதுமை. 9. கொதிக்கும் நீரில் குதித்து விளையாடிய குழந்தையின் புதுமை. 10. சந்தேக கணவனை சரி செய்த புதுமை. 11. ஒப்புரவு அருள் சாதனத்தை மனதில் வாசிக்கும் ஆற்றல் பெற்ற புதுமை. 12. கோடாரியால் கால்களை வெட்டி கொண்ட இளைஞனின் கால்களை சரி செய்த புதுமை. 13. அந்தோணியாரின் 13வது புதுமை என்னவென்று கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்கள். நன்றி.